இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்தனஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமா ஈவதொல்லம் கில்லையேன் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. ஆவடு துறையிலே உரைகின்ற பெருமானே, இப்படி என்னுடைய அப்பா கேட்குற அளவுக்கு நீ பெற்றுட்டியே, இதுதான் உன்னுடைய அருளா அப்படின்னு சொல்லும் பொழுது, உன்னுடைய அருள் அப்படியே இல்லைம்மா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி உள்ளிருந்து ஒரு பூத பொற்கிழியை கொண்டு வந்து பொற்கையை உலவாக்கிழி எடுக்க எடுக்க அள்ள அள்ள வந்து கொண்டே இருக்கின்ற, நம்ம சொல்கிறோம் அக்ஷய பாத்திரம்னு சொல்கிறோம். அதுமாதிரி உலவாக்கிழியை ஒன்று கொண்டு கொண்டு வந்து கொடுத்து ஞானசம்பந்தரிடம் அவர் அவங்க அப்பாட்ட கொடுத்து எவ்வளோ நாள் செய்ய அந்த பாடல்கள் இதை அடியேன் உளப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக இதை நான் கண்ணார கண்ட கொண்டு நிகழ்வு.